வணக்கம் சொந்தங்களே, ANNAI'S KITCHEN உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா புளியை வச்சு தான் நான் புளியோதரை செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா கோவில் புளியோதரை தான். பார்த்தீங்கன்னாக்கா சாதத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். அதுக்கு என்னென்ன பொருள் வச்சுக்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம் எடுத்து புளி எடுத்து அந்த எலுமிச்சம்பழம் சைஸில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கல் உப்பு போட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னையே ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாங்க கடுகு அரை ஸ்பூனு, உளுந்து ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, ஒரு ஆறு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை. பொடி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கருப்பு எள், வெள்ளை எள்ளு இருந்தாலும் இதில் சேர்த்துக்கலாம் நம்ம. ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா மல்லி, காஞ்ச மல்லி, கொஞ்சமாக கடலைப்பருப்பு அரை டீஸ்பூனு, ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு காஞ்ச மிளகா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பொடி பண்ணி இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கோசரம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எதை எதை வறுக்கிறதுன்னு காட்டுறேன் வாங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு. அது மேலே நம்ம பாத்திரம் வச்சுட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மிளகா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது பத்துலேருந்து பன்னெண்டு காஞ்ச மிளகா, சின்ன சைஸாக தான் இருக்குது. பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் ஆறு இல்லைன்னா எட்டு போட்டால் கூட போதும். இதெல்லாம் வறுத்து நம்ம பொடி பண்ணும்போது தான் சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த புளிக்குழம்பு புளி காய்ச்சல் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது இன்னும் சாப்பிடணும் போல் தோணும். பார்த்திங்கன்னா இதை வறுத்தாச்சு, வேறு ஒரு பாத்திரத்தை மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மல்லி வறுத்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா மிளகு ஆட் பண்ணிக்கலாம். இந்த கடலை பருப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயமும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த கடலை பருப்பு, வெந்தயம் இதெல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இப்போ நல்லா வறுத்தாச்சு, வேறு ஒரு பாத்திரத்தை மாற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம தனியாக வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து தனியாக நம்ம பொரிஞ்சு வரும்போது வாசனை சூப்பராக இருக்கும். அது கூட சேர்க்கும் போது அது பொரியுதா என்னன்னே நமக்கு தெரியாது. அதனால் எள்ளை பார்த்திங்கன்னா தனியாக நம்ம வறுத்து எடுத்துக்கணும். வெள்ளை எள்ளு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது எல்லாத்தையும் வறுத்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் குறை குறைப்பாக நம்ம பொடி பண்ணி எடுத்துன்னு வரணும். அதுக்கப்புறம் எப்படி குழம்பு சேர்த்துன்னு காட்டுறோம். இப்போ நல்லா பொரிஞ்சிட்டு நம்ம வேறு ஒரு பாத்திரத்தை மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வறுத்த இந்த மல்லி, எள், காஞ்ச மிளகா, கடலை பருப்பு, மிளகு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆற வச்சுருக்கேன். ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குழம்பு நம்ம தாளிச்சிக்கலாம். அடுப்பை வச்சாச்சு, அது மேலே நம்ம பேன் வச்சாச்சு. அது நல்லா காஞ்சிருது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிடணும். இந்த புளி குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் செய்யணும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் ஆமாம், தாராளமாக ஊற்றிக்கலாம். இதை நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த இந்த குழம்ப எவ்வளோ நாள் ஒரு மாதம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இதில் கடுகு உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு கடலை பருப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம மல்லாட்டை ஆட் பண்ணிக்கலாம். இது காஞ்ச மல்லாட்டை தான் பார்த்தீங்கன்னா, வேர்க்கடலை இது காஞ்சி தான். இது நல்லா சேர்ந்துச்சு. இப்போ காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம். முன்னாடியே போட்டோம்னா ரொம்ப கருப்பாகிடும் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா. அதனால் இந்த டைமில் தான் நம்ம போடணும். இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ரொம்ப நல்லது பார்த்தீங்கன்னா, வாசனை கம கமன்னு சாப்பிடவே நம்ம ஆசையாக இருக்கும். ஆனால் நிறைய பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இல்லை கரைச்சி வச்சிருக்க புளியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதி போட வேண்டியது தான். நல்லா சுண்டுற வரைக்கும் ஒரு தொக்கு பதத்துக்கு இது வரணும். பார்த்தீங்கன்னாக்கா மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். தண்ணிலாம் நல்லா சுண்டிடுச்சு, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த நேரத்தில் நம்ம இந்த பொடியை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு போட்டால் போதும். மீதி மீந்தால் கூட எடுத்து வச்சு அடுத்த தடவை செய்யும் போதே இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். புளி குழம்பு பார்த்தீங்கன்னா ரெடி ஆச்சு. சாதத்தை நான் பிசைஞ்சு காட்டுறேன் பாருங்க. சாதத்தை ஆற வச்சு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் நம்ம கலந்து அதுக்கு மேலே தான் அந்த புளி கரைசலை நம்ம இது மேலே ஊற்றணும். இதை பாருங்கள், இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்கணும்.
ரெண்டு கரண்டி அளவுக்கு ஊற்றுவோம். கிண்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையானதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தான் நம்ம செய்யணும். அப்போ தான் ரொம்ப நாளைக்கு கெடாது இருக்கும். பார்த்திங்கன்னா இதை நம்ம கட்டு சோறு மாதிரி கிண்டி ஈரம் இல்லாத பாத்திரமாக நம்ம எடுத்து வச்சா கூட வெளியில் வந்து ரெண்டு நாள்லேருந்து மூணு நாள் வரைக்கும் கூட அது பாட்டு கெடாமல் கிடக்கும். இந்த நேரத்தில் உப்பு பத்து தான் பாருங்கள். உப்பு பத்தெல்லாம் நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா புளிக்காய்ச்சல் கொஞ்சம் பத்தலை, இன்னும் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். இந்த நேரத்தில் உப்பு சரியாகான்னு பார்த்துட்டு உப்பு பத்தெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் கழிச்சு சாப்பிட்டா நல்லா ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஊற ஊற தான் இது வந்து ருசியே. பார்த்தீங்கன்னாக்கா வேலைக்கு போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இதை நம்ம ANNAI'S KITCHENல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோவில் புளியோதரை தான் ரெடி பண்ணிட்டேன். இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா சூப்பராக வரும். பார்த்தீங்கன்னாக்கா இதை பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் தான் செய்யணும். நல்லெண்ணெய் செய்யும்போது தான் நம்ம இந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக இருந்தாலும் வெளில வச்சா கூட கெடாது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு பார்த்தீங்கன்னா மேட்சாக நம்ம வீட்டில் வந்து லஞ்சுக்கு நம்ம செஞ்சதால் அது தொட்டு சாப்பிட்றதுக்கு இப்போ மாம்பழ சீசன் இப்போ இருக்கிறதால மாம்பழம் சிப்ஸு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் நீங்கள் தொட்டுன்னு சாப்பிடும்போது நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் அது பாட்டு சாப்பிட்டே இருக்கணும்னு தோணும் உங்களுக்கு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய ANNAI'S KITCHENுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.